டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வா அருணாச்சலம், நீ வருவன்னு நல்லாவே தெரியும். என்ன கொஞ்சம் லேட்டாக வந்துட்ட. எல்லாரும் உன்னைய எப்பயோ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாயப்பா. இந்த கோபி சுதாகர் வீடியோ இருக்குல்ல, society pavangal, அது இவங்க போட்டது பெருந்தப்பு. இவங்க வந்து தேவையில்லாமல் சாதி கலவரத்தை உண்டு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புது பாயிண்டோட தூக்கி கொண்டாந்து முன்னாடி வச்சிருக்காப்புல. அதான் எல்லாரும் சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறப்ப நாங்கள் அதே நாத்தத்துக்குள்ளே தான் கடந்து உருளுவோம் புரளுவோம் அப்படின்னு சொல்கிறவங்கள நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது சார். இதில் அல்டிமேட் விஷயம் என்னென்னா, கேஸு போட்டவர் ஒரு வழக்கறிஞர். அதுதான் இதில் இருக்கிறதுலே ரொம்ப டாப் நாச் விஷயம். என்னத்தை போயிட்டு இவங்கெல்லாம் வழக்கறிஞர் எப்படி பாஸ் பண்ணியிருப்பாங்க? இது வரைக்கும் இவங்கெல்லாம் எந்த ரேஞ்சில் வந்து கோர்ட்டில் கேஸு நடத்தியிருப்பாங்க? ஆனால் ஜட்ஜையா எனக்கு தெரிஞ்சு இப்போல்லாம் இது ரொம்ப இவங்களையும் பிடிச்சி அந்த கேஸோடு சேர்த்தணுன்றது தான் ஒரே ஆசையாக இருக்குது. அதை பண்ண முடியுமான்றது தெரியல. ஏன்னா போனான் பார்த்தீங்களா ஒருத்தர், இந்த சுஜித் பையன், அந்த பையன் அவனாக போகலை, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து தான் அவனை அப்படி மாற்றி அவனை பண்ண வச்சு இன்னைக்கு அந்த பையன் உள்ளுக்குள்ளே கிடக்குறான். அவன் உள்ளே கிடக்குறான்னா அதுக்கு மொத்த காரணம் வெளியில் இந்த மாதிரி ஆளுகளை இன்னமும் நம்ம தெரிய விட்டுக்கிட்டு இருக்குது. அதுலேயும் எவ்வளவு ஒரு தைரியம் இருந்தால் கேஸை ஃபைல் பண்ணியிருப்பாங்க. ஆணையர்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி இந்த பையன், அதான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ளே சாதி கலவரத்தை உண்டு பண்ண பார்க்குறாங்க. இது சாதி கலவரம் கிடையாது, ரெண்டு குடும்பத்தோட தனிப்பட்ட பிரச்சனை. தனிப்பட்ட பிரச்சனையா சார்? நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குற ஆள் தப்பு பண்ணிட்டீங்க. எவ்வளோ பேருக்கு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்? அவங்க ரெண்டு பேர் மட்டும் கொடுத்தேன்னா ஆக போகுது. அவங்களோட சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 4,10,000 பேர் லைக் பண்ணவங்க, அது இல்லாமல் ஒரு 30,000 பேர் கமெண்ட்டு பண்ணவங்க, இவங்களையும் தேடி கண்டுபிடிச்சி அதில் குற்றவாளிகளாக நீங்கள் சேர்த்துருந்தீங்கன்னு வச்சுக்கல, அதுதான் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு எல்லாத்தையும். தப்பு பண்ணிட்டீங்க. இப்போ இவங்களுக்காக கோபி சுதாகர் இன்னும் 100 வீடியோ போட்டாலும் இதை உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அதை அழிக்கவே கொஞ்சம் கூட அந்த குற்ற உணர்வுன்றதே உள்ளுக்குள்ளே கிடையாது சார். அவங்க அப்படி என்ன பண்ணாங்க?
இந்த கேஸை கொண்டு போய் எப்படி முதல்ல எழுதி கொடுக்கறது உட்காந்து யோசிச்சிருப்பாங்க போல். அதாவது இவன் பேசுனதில் எதுவுமே எந்த இடத்துலையுமே நாம் வந்து இது தப்பு அப்படின்னு சொல்ல முடியாமல் போயிடுச்சு. எந்த இடத்துலையுமே இவன் எங்களை இலக்காரமாக பேசிட்டான், அதை தான் சொல்கிறான்ல கோபி சொல்லுவாப்புல இல்லை, ஏன்டா காரை அப்யூஸ் பண்ணிட்டு கிடக்கு சார், அது அத்தனையும் நடக்காது. ரோட்டில் போகிறவனோட மனநிலைமையத்தான் அங்கே பிரதிபலிச்சிருக்காங்க, வேற எதுவும் கிடையாது. அந்த ரோட்டில் சாதாரணமாக அந்த காரில் அப்படி போகிறப்ப போலீஸ்காரங்க என்ன நினச்சிட்டு இருப்பாங்க? இல்லை ஒரு நிமிஷம் யோசிங்கள, இன்னைக்கு எங்களால் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, எவ்வளவு ஆடணுமோ ஆடுங்கப்பா, இதெல்லாம் அவங்க உள்ளுக்குள்ள நினச்சிருப்பாங்கப்பா. போலீஸ்காரங்களுக்கு முன்னாடி என்ன வெறுப்பேற்றுவாங்க தெரியுமா? அது அத்தனையும் பார்த்துட்டு இந்த விஜிபியில் ஒருத்தர் நிற்பாப்புல இதுக்கு முன்னாடி, அதே மாதிரியே போலீஸ்காரங்க நின்றுக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளவு சீண்டுனாலும் நீ மட்டும் எந்த விதமான ஒரு உணர்ச்சி வசப்பற்றாத. உண்மையில சார் உள்ளுக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் அந்த நினப்பு இருக்கும். அவன் என்ன சொன்னான் கோபி சுதாகர் அந்த இதில் வந்து என்ன சொன்னான், அதை சொல்ல வர்ற கருத்து என்ன? சாதி வேண்டான்னு சொல்லலை, உன் சாதிக்கு நீ நல்லது பண்ணணும்னு நினைக்கிறியா? அது நல்லது பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, இதுக்கு மட்டும்தான் நீ சாதியை வச்சிருக்கனா, அப்படி ஒரு சாதி வேண்டான்ட்டாப்புல, அவ்வளவுதான், வேற எதுவுமே சொல்லலை. படிக்க வை, அவங்கள ஏதாச்சும் ஒரு தொழிலை போட்டு முன்னேற்றி விடு, அவங்களுக்கு ஏதாச்சும் நல்ல வழிகாட்டு, அவங்களையும் ஒரு ஆளா பேரை மேலே தூக்கி கொண்டாந்து விடு. நீ ஒருவேளை ஒன்றுமே பண்ணலைனாலும் பரவாயில்ல, அவங்கள எதையும் பண்ண வைக்காத அளவுக்கு அவங்க மண்டையில எதையும் ஏற்றாம இரு. இதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு. அது ஆரம்பத்திலே என்ன சொல்லுவாப்புல அந்த வீடியோவில், நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கல, வெளியூருக்கு போயிட்டு வேலை பார்க்குறேன், வெளியூருக்கு போயிட்டு வேலை பார்க்குறேன் அப்படின்னா எங்கே அவங்களுக்கு ஒரு ஆள் குறையுது இல்லை, அது கொஞ்சம் உள்ளுக்குள்ளே உறுத்தத்தானே செய்யும், என்ன பண்ண முடியும்? அப்படி அவனும் இப்படி எல்லாரும் வெளியில் போயிட்டு அவன் அவன் வந்து அந்த வாழ்க்கைக்கு இது பற்றி இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லைடா, உலகம் எங்கேயோ போயிட்டுருக்கு அப்படின்னு அவனுக்கு புரிய ஆரம்பிச்சிட்டா அதுக்கப்புறம் யாரை வச்சு இவங்க வியாபாரம் பண்ணுவாங்க? எதை வச்சு இதையெல்லாம் வந்து அவங்களால செய்ய முடியும்னு நினைக்கிறிய? ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு அதைத்தான் அவங்க அந்த வீடியோ சார் அவங்க ரொம்ப டீட்டெயிலிங் பண்ணியிருக்காங்க சார் அந்த வீடியோவுக்கு. இப்போ தூக்கி கொண்டு, ஆனால் உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு இது ஒன்று, இப்படித்தான் பூஸ்ட் பண்ணணும். அவங்க ஒரே நாள் 24 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் பார்த்தாங்க. இன்ன ரேஞ்சுக்கு அது வந்து 43 லட்சம் போயிடுச்சு. இது முழுக்க முழுக்க இன்னும் நீங்கள் அவங்க பல மொழிகளில் இதை பார்க்கணுன்றோம், சப்டைட்டிலில் போட்டுனாச்சும். ஏன்னா இது நமக்கு திருநெல்வேலியில் மட்டுமோ தமிழ்நாட்டில் மட்டுமோ நடக்கக்கூடிய பிரச்சனை இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்க எல்லா மொழியிலையும் இதை செய்யணும்.
இதெல்லாம் வந்து இந்த கேஸை கொடுத்துருக்க பற்றியில் உண்மையிலே இதெல்லாம் வந்து ஒரு அங்கீகாரம். ஏன்னா இதெல்லாம் வரல அப்படின்னா தான் எல்லாருக்கும் கொஞ்சம் பயமாக இருந்துடும். என்னடா அது எல்லாரும் திருந்திட்டாங்க போல, யாருமே வந்து இதை அதான் இந்நேரம் ஏதாவது மிரட்டி இருக்கணும். இன்னமும் பல பேர் என்ன எதிர்பார்த்தாங்க தெரியுமா, இந்த வீடியோ விடியிற வரைக்கும் விடிஞ்சா தான் அது விடிஞ்சதுக்கப்புறம் உசுரோடு இருந்துட்டா பெரிய ஆள்தான் அப்படின்ற லெவலில் தான் அந்த வீடியோ இருந்துச்சு. மறுநாள் எழுந்திரிச்சு பார்க்குறப்ப எல்லாரும் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப அந்த வீடியோ அங்கேயே இருக்கிறப்ப தான் அத்தனை பேருக்கு ஆச்சரியம், என்னடா இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க, நேரடியாகவே அடிச்சிருக்காங்க. எவ்வளோ அதை எப்பயுமே சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த தடவை நேரடியாகவே எல்லாத்தையும் அதில் அவங்கள ட்ரிகர் பண்ண ஒரு விஷயம் ஒன்றே ஒன்று தான், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. இவன் பண்ணதை கூட விட்டு அதை பெருசாக எடுத்துக்க மாட்டான், உண்மையிலே பெருசாக எடுத்துக்க மாட்டான். ஆனால் அந்த பண்ணதை நியாயப்படுத்தி அந்த பையனோட வாழ்க்கை போயிடுச்சே, வெட்டினவனோட வாழ்க்கை போயிடுச்சேன்னு சொல்லி அவங்க மாட்டுக்கு உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க பற்றியில். அதுக்கெல்லாம் வந்து ஒரு காரணம் கொடுத்து அதை ஜஸ்டிஃபை வேற பண்ணாங்க. அதுதான் அவங்கள வந்து ரொம்ப ட்ரிகர் பண்ண. ஏன்னா நடந்து ஒரு 5-6 நாள் கழிச்சு தான் அவங்க அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணது. அதுக்கு முன்னாடி அவங்க சரி ரைட் இதை தொட வேண்டாம் சார், அவங்க நல்லாவே தெரியும் இதை தொட்டால் என்ன ஆகுன்ட்டு. ஏன்னா புதுசாக ஒன்றும் அவங்க வந்து ஃபீல்டுக்கு வந்தாங்க இல்லை, அவங்க புதுசாக வந்தப்பயே இதைத்தான் எடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதே பொழப்பாக தான் இருந்தாங்க. என்னென்ன கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள் இருக்கோ, எதை எதெல்லாம் தொடக்கூடாதோ அதெல்லாம் தொட்டு அடி வாங்கி இதுக்கு மேலே அவங்க இதை வந்து பண்ணாங்கன்னா அவங்க வந்து இருக்க விட மாட்டாங்க, நாடு கடத்தினாலும் கடத்திடுவாங்க, இல்லாட்டி அகதிகளாக போயிட்டு வேற இடத்துல வாழணுன்ற ஒரு நிலைமைக்கு அத்தனை பேரையும் நம்மளை கொண்டாந்து விட்டுருவாங்க எல்லாரும் சேர்ந்து. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேரும் வம்புழுக்கலை. அதனால இதை தொடுறதுக்கு முன்னாடி இதோட கான்சிக்வன்சஸ் என்ன, நமக்கு என்ன மாதிரியான எதிர்வினைகள்லாம் வரும், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாமல் இருக்கு. அதையும் மீறி கொண்டு போயிட்டு அங்கிட்டு கொடுத்துருக்காங்க. ஐயா இது வந்து ரெண்டு குடும்பங்களுக்கு இடையிலான பிரச்சனைனா ஊருக்குள்ள 1000 பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கு ஒரு நாளைக்கு. யாருக்குமே எதுவுமே எங்கேயுமே இல்லை. புதுசாக ஒரு விஷயத்தை சட்டத்தில் உள்ள ஓட்டையை பயன்படுத்துகிறாராமா கொண்டு போய் கொடுத்துருக்காப்புல. இதை கொண்டு போய் கொடுத்தா சிரிக்க மாட்டாங்க சார். ஒட்டு மொத்தமாக அத்தனை பேர் இப்போ யாருக்கா உங்கள் பக்கத்தில் வந்து யார் நிற்க, இது அத்தனையும் தனித்தனியாக பிரித்து காமிச்சிடும். இதுக்கப்புறம் இதையெல்லாம் வந்து நாம் கண்டுக்க கூடாது, இதெல்லாம் இருக்கிறது, இது இருக்கிற பக்கம் நாம் எட்டி கூட பார்க்கக்கூடாது. ஆனால் இவங்க அத்தனை பேரும் படித்தவங்க. அதுதான் இப்போ உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா படிக்க இதுக்கு முன்னாடி நம்மெல்லாம் வந்து எல்லாம் ஒரு காரணம் சொல்லலாம், படிக்காதவங்களா இருந்தாங்க, காட்டு பயலாக இருந்தாங்க, அதாவது புத்தி சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ எல்லாரும் படிச்சிருக்காங்க, சமுதாயத்தில் ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க.
இவங்க தான் இன்னும் கொஞ்சம் இப்போ அதிகமாக ரொம்ப அதி தீவிரமாக இறங்கியிருக்காங்க. இதெல்லாம் இவங்கள்ட்ட எப்படி பிரித்து எடுத்துட்டு வெளில வர முடியும்னு நினைக்கிறீங்க? அதைத்தான் சொல்கிறாங்க இல்லை, ஏன்டா இதெல்லாம் ஒரு வீரமாடா, இதெல்லாம் உங்களுக்கு பெருமையாடா? பெருமையாக இருக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அந்த பையன் வாழ்க்கை நாசம். கடைசியில் உண்மையில இப்போ அந்த பையனும் விக்டிமு, செத்து போன பையனும் விக்டிமு. உண்மையில ஏன், அதான் இது என்னோட ஓன் ஒப்பீனியன். அந்த வெட்டினா பார்த்தீங்களா பையன் சுஜித், அவனும் ஒரு விக்டிமு, அந்த பொண்ணும் ஒரு விக்டிமு. இவங்க அத்தனை பேரும் அவர் இல்லாமல் அவர் வாழ்க்கை போச்சு, இவங்க இருந்து அவங்க வாழ்க்கை போகுது. எந்த இடத்துல அவங்க சொன்னது தப்புன்னு யாருக்கு தோணுது? அதை த்ரூ அவுட்டு இது எங்களை கேவலப்படுத்திட்டான், அதை எங்களை வந்து அவமானப்படுத்திட்டான், எங்களை வந்து தரக்குறைவாக பேசிட்டான். செஞ்சது எல்லாமே தரக்குறைவு தான், செஞ்சது எல்லாமே அப்படி இருக்கிறத வந்து அதை அப்படி தான் காமிக்க முடியும். வெட்டினதை நியாயப்படுத்த முடியுமா சார்? இல்லை வெட்டினவனுக்கு ஆதரவாக தான் பின்னாடி போய் நிற்க முடியுமா? இப்படி ஒரு விஷயத்தை பண்ணது இந்திய நாட்டுக்கு பெருமை, தமிழ்நாட்டுக்கு பெருமை. திருநெல்வேலி அவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடும், அவனுக்கு செலவைக்க போகிறான், அவன் உருவ படம் பொறிச்ச அந்த ஒரு காயினை நாங்கள் வெளியிடுறதுக்காக அரசாங்கத்துக்கு பரிந்து என்ன பண்ண முடியும்? சரி, கொலகாரன் சட்டத்துக்கு முன்னாடியும் சரி, சமுதாயத்துக்கு முன்னாடியும் சரி, ஒரு கொலகாரன், அவ்வளவுதான். கொலகாரனை நம்மெல்லாம் கொண்டாடிட்டு இருக்கோம். அவனுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. செத்து போன ஒரு குடும்பம், இந்த பக்கம் ஒரு புள்ளையோட லைஃப் பாதிக்கப்படுது, ஒரு குடும்பம் குழந்தை இல்லாமல் அனாதையாக நிற்குது, இன்னொரு குடும்பம் அந்த புள்ளையை யாருக்கு கட்டி கொடுத்து எப்படி அந்த புள்ளை வாழ்க்கை நடத்த போகுது? இது எல்லாமே அந்த கன்சர்னுக்குள்ளே இருக்குது சார். டெவலப் ஆகி எங்கெங்கேயோ எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. இன்னமும் இந்த தொட்டிக்குள்ளேயே கிடக்குறீங்களடா. சாக்கடை சாக்கடை தான் அது. அதைத்தான் அவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. சாக்கடை கூட கிடையாது, செப்டி டேங்க். நம்மளோட கழிவுக்குள்ளே தான் நம்ம கிடக்குறோம். அதெல்லாம் தொடச்சி வெளியில எந்திரிச்சு வந்துடணும் அப்படின்னு தான் இவ்வளவு வருஷமா போராடிட்டு இருக்காங்க. ஆனா அது இப்ப இங்க இருக்கிறவங்க அது இதோட முடிஞ்சிச்சு, ஜென்ரேஷன் மாறிடுச்சு, எல்லாரும் மாறிட்டாங்க. எல்லாருக்கும் உண்மையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அவங்க ஒரு வட்டத்துக்குள்ளேயே உட்கார்ந்து வெளியில வரமாட்டேன்றாங்க. இவ்வளவு தூரம் படிச்ச பையன் அந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்கானே, இப்படி இப்போ வாழ்க்கை நாசமா போயிடுச்சு, இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்கடா, இப்படிலாம் வந்து தீர்வு கிடையாது. நல்லா இன்னும் நல்லா கேட்டாங்க, அந்த புள்ளைய கன்வின்ஸ் பண்ணி உள்ள உட்கார வைக்கலாம், வேற கல்யாணம் பண்ண வைக்கலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது, இதெல்லாம் சம்மதத்தோடு நடக்கணும். அது இல்லைன்னா விட்டு விட்டு போயிட்டு அடுத்த வேலையை பாருங்கடா அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். வேற எதுவும் அவங்க எதுவுமே சொல்லலை. ஆனால் இதை தூக்கி கொண்டு போயிட்டு பெரிய விஷயமா ஊரே கொண்டாடிட்டு இருக்கு சார். எவ்வளவோ பேர் எவ்வளவோ விஷயங்கள் பல முற்போக்கான விஷயங்கள்லாம் பேசுகிறவங்க கூட இதை லேசு பாசாக தான் பேசிட்டு போயிட்டாங்க. ரொம்ப டீப்பர் லெவலில் எதையுமே செய்யலை. ஒன்றும் இல்லை, அந்த பரிதாபங்கள் இதில் ஒரு பேர் பானு இவ்வளவுதான் அவங்களோட லட்சணம். அந்த அறிவு அவ்வளவுதான். முதல்ல அதை டெவலப் பண்ணால் எல்லாம் சரியாக போயிடும். ஆனால் அறிவு டெவலப் ஆன சில பேருமே இந்த அறவேக்காடு மைண்ட் செட்லையே இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இருக்கக்கூடாதுன்னு தான் எல்லாரும் ஆசைப்படுறோம். இது கோபி சுதாகரோட தனிப்பட்ட வீடியோ கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடோட பிரதிபலிப்பாக தான் அந்த கோபி சுதாகரோட வீடியோ இருந்தது. எந்த இடத்துலையும் அதான் இதை வந்து இவங்க இந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து இவங்க வந்து சொல்லிட்டாங்க, இந்த ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து இவங்க வந்து அசிங்கப்படுத்து, அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரி பண்ணுற எல்லாமே ஒரே சாதி தான், சாதி வெறி பிடிச்ச ஒரு சாதி, அவ்வளவுதான் சார், வேறு எதுவுமே கிடையாது. இதை தப்புன்னு போயிட்டு நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா சொல்ல முடியாது. செச்சையா இந்த கேஸை தள்ளுபடி பண்ணுறதோட உங்களுக்கு ஒரு ஃபைன் அமௌண்ட்டையும் போட்டு அடித்து தள்ளினாலும் தள்ளிடுவாப்புல. கோர்ட்டுக்கெல்லாம் போகாமல் பார்த்துக்கோங்க. நன்றி.